தைப்பூசத்தையொட்டி சென்னை வடபழனி முருகன் கோயிலில் ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். தமிழ்க்கடவுள் முருகனுக்கு உகந்த நாளான தைப்பூசம் இன்று கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி சென்னை வடபழனி முருகன் கோயிலில் அதிகாலையிலேயே நடை திறக்கப்பட்ட நிலையில் நீண்ட வரிசையில் நின்று முருகனை வழிபட்டனர். மேலும் காவடி மற்றும் பால்குடம் எடுத்தும் பக்தர்கள் நேர்த்திக்கடனை செலுத்தினர்.
தங்கரதம் ஏறி வரும் புள்ளிமயில் வாகனனே உந்தன் முகம் காண வந்தோம் வேலவா.
பழனி முருகன் கோவிலில் தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு திருக்கல்யாண நிகழ்ச்சி நடைபெற்றது. முத்துக்குமாரசுவாமி வள்ளி தெய்வயானை சமேதமாக திருக்கல்யாண திருமண கோலத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார்.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு.
தொடர்ந்து திருமண கோலத்தில் முத்துக்குமாரசுவாமி வள்ளி தெய்வயானை சமேதமாக நான்கு ரத வீதிகளிலும் வெள்ளித்தேரில் வலம் வந்தார். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு முருகனை தரிசனம் செய்தனர்.
தங்கரதம் ஏறி வரும் புள்ளிமயில் வாகனனே உந்தன் முகம் காண வந்தோம் வேலவா. தங்கரதம் ஏறி வரும் புள்ளிமயில் வாகனனே உந்தன் முகம் காண வந்தோம் வேலவா. தங்கமனம் தன்னிலே தங்க இடம் வேண்டுமே ஓம்கார பொருளோனே வேலவா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.